அதாவது துலாம் ராசிக்காரர்கள் என்பது சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்களின் உள்ளத்தில் நிலையான அமைதி, வெளியில் மென்மையான கவர்ச்சி, நடையில் ஒரு தணியாத நாகரிகம் போன்ற எல்லா பண்புகளும் ஒன்றாக கலந்திருக்கின்றன. இவர்களின் மனசு எப்போதும் சமநிலையை தேடிக்கொண்டே இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் கோபம், அவசரம், அழுத்தம் ஆகியவற்றை நீக்கி அமைதியை உருவாக்கும் விசேஷ சக்தி இவர்களிடம் உண்டு. பிறரின் உணர்வுகளை புரிந்து கொள்வதில் இவர்களின் திறமை அபாரமானது. யார் பேசாமல் இருந்தாலும் அவர்களின் மனக்குரலை கூட புரிந்து கொள்ளும் மென்மையான அறிவாற்றல் இவர்களுக்கு இயல்பாகவே வந்துவிடும். இவர்களிடம் இருக்கும் இந்த சமநிலை தன்மைதான் குடும்பம், நண்பர்கள், வேலையிடம், சமூகத்தில் எங்கிருந்தாலும் அவர்களை அனைவரும் நம்பக்கூடிய தூணாக மாற்றுகிறது. மேலும் துலாம் ராசிக்காரர்கள் பிறவிக்கே கலை உணர்ச்சி உடையவர்கள். மற்றவர்கள் சாதாரணமாக பார்க்கும் ஒரு காட்சியை கூட அவர்கள் ஒரு கலைப்படைப்பாக மாற்றி பார்க்கும் இயல்பு கொண்டவர்கள். வாழ்க்கையில் அழகை தேடிக்கொண்டு செல்வது இவர்களின் இயல்பு. வீடு அலங்காரம், உடை தேர்வு, பேச்சில் வரும் மென்மை, மனிதரை சமாளிக்கும் நாகரிகம், இதுவெல்லாம் இவர்களிடம் இயற்கையாகவே ஒளிரும் விசேஷங்கள். இவர்களின் சிந்தனை எப்போதும் இரண்டு படி உயர்ந்த அழகிய கற்பனைகளில் நுழைந்திருக்கும். அதனால் அவர்களுக்கும் வரும் யோசனைகள், தீர்மானங்கள், முடிவுகள் எல்லாமே நேர்த்தியும் நுட்பமும் கலந்ததாக இருக்கும். இவர்களால் சுற்றியுள்ளவர்கள் மன அழுத்தத்திலிருந்து விலகி அமைதியை உணர்வார்கள். அதே போலதான் துலாம் ராசிக்காரர்கள் எங்கு போனாலும் அனைவராலும் விரும்பப்படுவார்கள். அவர்களின் பேசும் விதம், அணுகும் விதம், நட்பாக பழகும் தன்மை எல்லாம் சேர்ந்து அவர்களை கூட்டத்திலிருந்து தனியாக பிரித்து காட்டும் ஒளியாக செயல்படும். இவர்களின் சமூக வாழ்க்கை எப்போதும் உயர்நிலையில் இருக்கும். கலை, ஊடகம், பேச்சுத்திறன், அறிவியல், சட்டம், வணிகத்துறையில் இவர்களுக்கு பெரும் வளர்ச்சியும் பெயரும் கிடைக்கும். தங்களின் திறமையால் அல்ல, அவர்களின் பேராசை இல்லாத இதயத்தாலும் சமநிலை காப்பாற்றும் தன்மையாலும் மற்றவர்கள் அவர்களை மேல்நிலைக்கு தள்ளுவார்கள். பலர் இவர்களை பார்த்து இவர்களே தலைமை ஏற்க வேண்டும் என்று நம்பி பேசும் நிலையை அவர்கள் தாமாகவே ஈர்த்து விடுவார்கள். ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்கள் ஒரு முடிவை எடுக்க முன்பாகவே பல திசைகளில் யோசிப்பார்கள். இதனால் யாருக்காவது கேடு வருமா, எப்படி எல்லோருக்கும் நல்லது ஆகும், இது சரியாக முடிவு என்று எண்ணித்தான் முடிவு செய்வார்கள். இதனால் சில நேரங்களில் அவர்கள் மெதுவாக முடிவெடுப்பது போல தெரிந்தாலும் உண்மையில் அவர்கள் அசாதாரணமான நுண்ணுணர்ச்சி முடிவெடுப்பார்கள். ஒரு முறை முடிவு எடுத்தால் அதை மாற்றாமல் மிக உறுதியாக பின்பற்றுவார்கள். இவர்களின் தீர்மானம் எவ்வளவு தாமதமாக வந்தாலும் அது எல்லா நேரத்திலும் சரியான முடிவாகத்தான் மாறும். ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்கள் காதல் வாழ்க்கையில் மிகவும் சுத்தமானவர்கள். அவர்கள் ஒருவரை நேசிக்கும் போது முழு இதயத்தையும் கொடுத்து நேசிப்பார்கள். உறவை அழகாக வைத்துக் கொள்வது, சண்டைகளை அமைதியாக சரி செய்வது, மற்றவரின் உணர்வுகளை மதிப்பது, புரிதலை வளர்த்து கொள்வது, இவையெல்லாம் இவர்களுக்கு இயல்பான திறன்கள். இவர்களால் உறவில் இருக்கும் இருவரும் மேம்பாட்டு வாழும் நிலை உருவாகும். இவர்களின் மென்மையான பாசமும் இனிமையான பேச்சும் அமைதியான நடப்பும் இணைந்து வளர வேண்டும் என்ற விருப்பமும் அவர்களை ஒரு கனவு துணையாக மாற்றி விடுகிறது.
அதிலும் முக்கியமாக துலாம் ராசியினர் வேலையிலும் வியாபாரத்திலும் நிதானமாக வளர்வார்கள். ஆரம்பத்தில் சற்று சிரமங்கள் வந்தாலும் அவர்களிடம் இருக்கும் பொறுமையும் நேர்மையும் கவர்ச்சியும் அவர்களை உயர்ந்த பதவிகளுக்கு அழைத்து சென்றுவிடும். சட்டம், ஊடகம், கல்வி, வடிவமைப்பு, கலை, மார்க்கெட்டிங், பொது சேவை, நிர்வாகம் ஆகிய துறைகளில் இவர்களுக்கு பெரும் அதிர்ஷ்டம் உண்டு. அவர்கள் காதல் பணத்தை செலவழிக்கும் போது கூட அழகிய முறையில் பயனுள்ளதாகவே செலவழிப்பார்கள். அவர்களின் செல்வம் மெதுவாக வந்தாலும் நீண்ட நாள் நிலைத்து செல்லும். அதே போல துலாம் ராசியினர் வேகமான ஆன்மீகம் கொண்டவர்கள் அல்ல. ஆனாலும் அவர்கள் மன அமைதியை தேடுபவர்கள். தியானம், இசை, புத்தக வாசிப்பு, யோசனை, கலை இவற்றை கொண்டே அவர்கள் தங்களின் உள்ளார்ந்த சக்தியை உயர்த்தி கொள்ளுவார்கள். இவர்களின் மனம் மற்றவர்களின் அதிர்வுகளை மிக விரைவாக பிடிக்கும். அதனால் அவர்கள் பல சமயங்களில் தெரியாமல் பிறரின் துயரங்களையும் மகிழ்ச்சிகளையும் உணர்ந்து விடுவார்கள். இந்த உணர்ச்சி மிக்க தன்மை அவர்களை வேண்டுமென்றே ஆன்மீக பாதைக்கு இழுத்துச் செல்லும். அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய ரகசிய ஈர்ப்பு சக்தி அவர்களின் மென்மை. அவர்கள் அதிகம் பேசாமல் இருந்தாலும் மற்றவர்கள் அவர்களை நோக்கி பாய்ந்து வருவது அந்த இயற்கையான காந்த கவர்ச்சியால் தான். இவர்களின் முகத்தில் இருக்கும் அமைதி, கண்களில் இருக்கும் இனிமை, குரலில் இருக்கும் அடக்கமான மென்மை ஆல் இவை சேர்ந்து அவர்களை ஒரு மாயமான பிரசன்னமாக மாற்றுகிறது. மற்றவர்கள் எவரேனும் கோபத்திலோ உளவலோ வந்தாலும் துலாம் ராசிக்காரர்களின் அருகில் வந்த உடனே அந்த எதிர்மறை ஆற்றல் கரைந்து போகும். இவர்களிடம் உள்ள இந்த காந்தத்தன்மை அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் சமூகம், வேலை, அரசியல், கலை, வியாபாரம் முன்னேறும் கதவுகளை தானாகவே திறக்க செய்துவிடும். துலாம் ராசியினர் வெளியில் மென்மையாக தோன்றினாலும் உள்ளே ஒரு கூர்மையான அறிவு செயல்பட்டு கொண்டே இருக்கும். அவர்கள் மனித மனத்தை படிக்கும் திறனில் அபாரமானவர்கள். யாராவது பொய் பேசுகிறார்களா, உண்மை மறைக்கிறார்களா, ஏதாவது சொல்லாமல் பசபசப்பாக இருக்கிறார்களா என்பதை கண்களில் பார்த்தாலே அல்லது குரலில் கேட்டாலே தெரிந்து விடுவார்கள். இந்த நுண்ணறிவை அவர்கள் வெளியில் காட்ட மாட்டார்கள். ஆனால் அதை அடிப்படையாக கொண்டு மிக அழகான முடிவுகளை எடுப்பார்கள். பெரும்பாலும் இவர்களின் கணிப்பு தவறு ஆகாது. இந்த திறமை அவர்கள் வாழ்க்கையில் பல பெரிய சிக்கலை எழுதுவதற்குமே முன்பே தீர்க்கும். துலாம் ராசியினர் தனியாக எல்லா வேலைகளையும் செய்வதை விட கூட்டுப்பணியில் அதிக அதிர்ஷ்டம் பெறுவார்கள். இருவர் சேர்ந்து வளர்த்திட வேண்டிய துறைகள், வணிக கூட்டாண்மை, சமூக அமைப்புகள், ஆலோசனைகள், நிகழ்ச்சி நிர்வாகம், கலைத்துறைகள், எந்த இடத்திலும் இவர்களின் நடத்தை, பேச்சுத்திறன், ஒத்துழைப்பு உணர்வு ஆகியவை மிக பெரும் செல்வத்தை உருவாக்கும். இவர்களிடம் இருக்கும் இந்த நாகரிகமான ஒத்துழைப்பு சக்தி அவர்களை பிறரால் கைவிட முடியாத முக்கிய நபர்களாக மாற்றும். ஒரு வணிகத்தில் இவர்களே நடுநிலை காக்கும் பாலமாக இருப்பார்கள் மற்றும் பெரும்பாலும் பெரிய லாபங்கள் இவர்களை தேடி வரும். அது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்கள் சண்டை போட்டு எதிரிகளை வெல்ல மாட்டார்கள். ஆனால் எதிரிகள் தாமாகவே தோற்கும் வகையில் அவர்களிடம் ஒரு மாயம் உள்ளது. இவர்களின் நேர்மை, அமைதி, பொறுமை, நாகரிகம் இவைகளால் எதிரிகள் கூட இவர்களை சின்ன விஷயத்துக்கு துன்பப்படுத்த முடியாமல் குழம்பி போய் விடுவார்கள். சிறிய குற்றம் செய்பவர்கள் இவர்களின் அருகே வரவே பயப்படுவார்கள். பிரபஞ்சம் தானாகவே இவர்களுக்கு சாந்தமான பாதுகாப்பு வட்டம் போட்டுவிடும். யாரேனும் இவர்களுக்கு தீங்கு செய்ய நினைத்தாலும் அது திரும்பிக் கொடுக்கும், அவர்களையே தாக்கும்.
ஏனென்றால் துலாம் ராசியினர் காதலில் மிகவும் நேர்மையானவர்கள். அவர்கள் தங்களுக்கு பொருந்தக்கூடிய துணையை மட்டுமே தேர்வு செய்வார்கள். அவர்களின் அமைதி, பேச்சு, நாகரிகம், காதலின் ஆழமான உணர்வு ஆல் அவை சேர்ந்து அவர்களை ஒரு கனவு துணையாக மாற்றிவிடும். திருமணத்தில் இவர்களுக்கு பெரும் அதிர்ஷ்டம் உள்ளது. நல்ல குடும்பம், புரிந்து கொள்ளவும் துணை, அமைதியான உறவு இவற்றை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். தாமதமாக திருமணம் நடந்தாலும் அந்த திருமணம் தங்கம் போல வெற்றியாக மாறும். இவர்களின் துணை இவர்களிடம் இருந்து கற்றுக்கொண்டு உயர்வார்கள். குறிப்பாக துலாம் ராசிக்காரர்கள் உடல் நோய்கள் அதிகமில்லை. ஆனால் மன அழுத்தம் இவர்களை அதிகமாக பாதிக்கும். காரணம், அவர்கள் எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க முயற்சிப்பது. அவர்களின் மிகப்பெரிய பலம் அமைதி. அதே அமைதியே சில நேரங்களில் அவர்கள் மனதை சோர்வடையச் செய்யும். ஆனால் அவர்கள் இயற்கையை காதலிப்பவர்கள். கலை, இசை, தியானம், மென் நடைப்பயிற்சி போன்றவை இவர்களின் உடல் மனதை விரைவாக குணப்படுத்தும். இவர்களுக்கு சின்ன விஷயங்களையும் ரொம்ப ஆழமாக உணரும் மனம் இருக்கிறது. அதனால் அவர்கள் வாழ்க்கையில் அதிக அறிவை பெறுகின்றனர், அதிகமான ஆன்மீகத்தை உணர்கின்றனர். மேலும் துலாம் ராசியினர் வாழ்க்கையில் வெற்றியை வேகமாக பெறமாட்டார்கள். ஆனால் தாமதமாக வரும் வெற்றி மிகப்பெரியதாகவும் நிலைத்ததாகவும் இருக்கும். 30 வயதிற்கு பிறகு இவர்களின் அதிர்ஷ்டம் மாறும். மாற்றம் 33, 36 வயதுகளுக்கு பிறகு ஆச்சரியமாக உயர்ந்துவிடும். 40க்கு பிறகு இவர்களிடம் செல்வம், மரியாதை, பதவி அனைத்தும் சேர்ந்து வரும். இவர்களை பற்றிய முக்கிய ரகசியம் ஒன்றே என்னவென்றால், அவர்கள் வாழ்க்கையின் இறுதி பகுதியில் மற்றவர்களை விட 10. அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களின் உடலில் வெளிப்படையாக தெரியாத ஒரு அதிர்வு எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும். அது சாதாரண மனிதர்களிடம் இல்லாத பிரபஞ்சத்தோடு இணைந்த நுண்ணிய ஆற்றல். இவர்களின் மனம் மிக சென்சிட்டிவானது. அதில்தான் அந்த ரகசியம் உள்ளது. பிறர் மனதில் வரும் நல்லதும் கெட்டதும் இவர்களை மிக ஆழமாக பாதிக்கும். ஆனால் அதே சமயம் இந்த நுண்ணுணர்ச்சி இவர்களுக்கு ஒரு பெரிய வரமாகவும் மாறுகிறது. அவர்கள் எவரின் அருகில் இருந்தாலும் அவர்களின் மன அழுத்தத்தை நிமிடங்களில் அமைதியாக்கும் அதிசய திறனை பெற்றவர்கள். துலாம் ராசிக்காரர்களின் அருகில் இருக்கும் போது மக்கள் தன்னிச்சையாகவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறுவது இந்த அதிர்வுகளால் தான். துலாம் ராசியினர் வெளியில் மென்மை போல தெரிந்தாலும் உள்ளுக்குள் ஒரு பெரும் நியா உணர்வு கொண்டவர்கள். உலகம் தவறான திசையில் செல்லும் போது அதை திருப்ப வேண்டிய பொறுப்பை அவர்கள் தாமாகவே உணர்வார்கள். யாரும் கேட்காத நேரங்களில் கூட அவர்கள் அமைதியாக உண்மையை முன்வைப்பார்கள். அதே நேரத்தில் அவர்கள் ஒருவரையும் குறைக்கவோ அவமானப்படுத்தவோ விரும்ப மாட்டார்கள். நாகரிகமாகவும் தெளிவாகவும் உண்மையை வெளிப்படுத்துவார்கள். இவர்களின் இந்த நியாய உணர்வு அவர்களை நல்ல தலைவர்களாகவும் புத்திசாலி ஆலோசகர்களாகவும் நம்பகத்தகுந்த மனிதர்களாகவும் மாற்றுகிறது. ஏனென்றால் துலாம் ராசியினர் சில நேரங்களில் மிகவும் மன உணர்ச்சி மிகுதியானவர்களாக மாறுவார்கள். ஒரு வார்த்தை, ஒரு நடத்தை, ஒரு மாற்றமான முகப்பாவனை, ஈவன் சிறிய விஷயங்கள் கூட அவர்களின் மனதை புண்படுத்தும். ஆனால் இவர்களின் மிகப்பெரிய பலம் என்னவென்றால் அவர்கள் நீண்ட நேரம் தாழ்வாக இருக்க மாட்டார்கள். மனம் உடைந்தாலும் இறங்கு தூங்கி வந்தால் அடுத்த நாள் அவர்கள் புத்துணர்வுடன் எழுந்து விடுவார்கள். அவர்களின் உள்ளத்தில் அமைதியே என் சக்தி என்ற மறைமுக தத்துவம் உள்ளது. வாழ்க்கை எத்தனை சோதனை வைத்தாலும் அவர்கள் அதை சிரித்து கொண்டு கடந்து செல்வது இந்த மீளும் ஆற்றலால் தான்.
துலாம் ராசியினர் வாழ்க்கையில் பெரிய செல்வம் சேர்ப்பவர்கள் என்றாலும் அதை வெளியில் காட்ட மாட்டார்கள். அவர்கள் பணத்தை சம்பாதிக்கும் போது அழகான திட்டங்களுடனும் மிக நுட்பமான யோசனைகளுடனும் செயல்படுவார்கள். திடீரென லாபம் வராது, ஆனால் மெதுவாக மிகப்பெரிய செல்வத்திற்கு அடித்தளம் அமைப்பார்கள். இவர்களுக்கு பணம் வர காரணம் ஒரே ஒன்று, அவர்களின் மனிதநேயம். அதிகாரம், ஒத்துழைப்பு, நேர்மை, அமைதி இவையெல்லாம் சேர்ந்து இவர்களை வியாபாரத்தின் மத்தியிலேயே உயர்த்திவிடும். குறிப்பாக 32 வயதுக்கு பிறகு இவர்களுக்கு செல்வத்தின் கதவுகள் முழுமையாக திறக்கும். வீட்டு சொத்து, நிலம், நீண்ட நாள் முதலீடுகள் ஆகியவற்றில் இவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதே போலதான் அழகு, தாராளம், கலை, உணர்ச்சி, மென்மை இவையெல்லாம் சேர்ந்து ஒரு தேவியைப் போல் தோன்றுவார். எந்த வீட்டிற்கு சென்றாலும் அந்த வீட்டின் ஆற்றலையே மாற்றும் சக்தி அவரிடம் உண்டு. உறவுகளில் மிகுந்த பொறுமை, ஆனால் எல்லையை மீறுவதை சகிக்க மாட்டார். மேலும் அவர்கள் ஒரு ராஜ நடையுடன் நடப்பவர்கள். பேசும்போது அமைதி, சிரிக்கும் போது கருணை, கோபப்படும் போது கூட நாகரிகம். இவர்களின் உள்ளத்தில் ஒரு நம்பிக்கையான பாசம் இருக்கும். அதை பெறும் நபர் எப்போதும் அதிர்ஷ்டசாலி. அவர்களின் தோற்றம் இட்செல்ப் கவர்ச்சி, ஆனால் அவர்களின் நெஞ்சம்தான் மிகப்பெரிய செல்வம். துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு விசேஷ யோகம் உள்ளது. அவர்கள் பிறருக்காக செய்த நன்மை 10 மடங்காக அவர்களிடமே திரும்பி வரும். யாரையும் காயப்படுத்தாமல் வாழ்வது இவர்களின் இயல்பு. அதனால் பிரபஞ்சமே இவர்களுக்கு மறைமுக ஆசிர்வாதங்களை பொழியும். எதிர்பாராத நேரங்களில் ஒருவர் வந்து உதவி செய்வது, வேலை திடீரென உயர்வு பெறுவது, இழந்த வாய்ப்பு இருமடங்காக திரும்பி வருவது, ஆல் இது இவர்களின் நற்செயல் சக்தியால் தான் துலாம் ராசியினர் எங்கே சென்றாலும் நல்ல மக்கள், நல்ல சூழல், நல்ல வாய்ப்புகள் இவர்களை தேடி வரும். அதிலும் முக்கியமாக துலாம் ராசிக்காரர்களை பற்றிய மிகப்பெரிய உண்மை ஒன்று இருக்கிறது. உலகம் கோஷங்களை எழுப்பும் போது அவர்கள் மட்டும் மனதுள் அமைதியை தேடி கண்டுபிடிப்பார்கள். இது சாதாரண தன்மை அல்ல, இது ஒரு அரிய உளவியல் வரப்பிரசாதம். சிக்கலான சூழ்நிலையில் பலருக்கு பீதி வரும் நேரத்தில் துலாம் ராசிக்காரர்களின் மனம் திடீரென சைலண்ட் மோடில் மாறிவிடும். அவர்கள் சிந்திக்க துவங்கும் வேகம் குறையாது, ஆனால் அந்த சிந்தனையின் ஆழம்தான் அதிகரிக்கும். இந்த அமைதியான சிந்தனை சக்தியே இவர்களை மற்றவர்களை காட்டிலும் 10 மடங்கு புத்திசாலிகளாகவும் யாரும் பார்த்திராத தீர்வுகளை உருவாக்கும் அறிவாளிகளாகவும் மாற்றுகிறது. ஏனென்றால் துலாம் ராசியினர் பிரச்சனையை பெரிதாகவும் பார்க்க மாட்டார்கள். சிக்கல்களுக்குள் மறைந்திருக்கும் எளிய தீர்வுகளை மட்டும் கவனிப்பார்கள். இந்த திறமை அவர்களை குடும்பத்திலும் சமூகத்திலும் பணியிடத்திலும் த கால்மிங் லீடராக மாற்றுகிறது. அவர்கள் பேசும் ஒரு வாக்கியம் கூட உராய்வுகளை சமப்படுத்தி இடர்பாடுகளை தீர்த்து புதிய அமைதியை உருவாக்கும். அதிலும் முக்கியமாக துலாம் ராசியினர் ஆழமாக யோசிப்பவர்கள் மட்டுமல்ல, சில நேரங்களில் எதிர்காலத்தை துல்லியமாக கணிக்கும் ஆச்சரியமான உள்ளுணர்வும் இவர்களிடத்தில் இயற்கையாகவே இருக்கும். ஒரு சம்பவம் நடப்பதற்கு முன்பே இது இப்படி போகலாம் என்ற உள்ளுணர்வு இவர்களிடம் தோன்றும். இது சாதாரண கணிப்பு அல்ல. அவர்களின் ஆழமான பார்வையும் மனித மனத்துடனான இணைப்புமே இந்த தீர்க்க தரிசன உணர்வை உருவாக்குகிறது.
மேலும் யார் உண்மையானவர், யார் போலியானவர் என்பதை கண்களில் பார்த்தாலே உணர்வார்கள். எந்த முடிவு அவர்களுக்கு நன்மை தரும் என்பதை முன்பே தெரிந்து கொள்வார்கள். எந்த சூழ்நிலையில் அவர்கள் முன்னேற வேண்டும், எப்போது காத்திருக்க வேண்டும் என்பதை உள்ளுணர்வால் அறிந்து கொள்வார்கள். பல சமயங்களில் அவர்கள் சொல்வது பிறகு உண்மையாகிவிடும். அவர்களுக்கு சாபம் போல் தோன்றும் இந்த செயல் உண்மையில் மிகப்பெரிய வரப்பிரசாதம். அதே போல துலாம் ராசியினர் அனைவருடனும் இனிமையாக பழகுவார்கள். ஆனால் அவர்களின் உண்மையான உள்ளத்தை சிலர் மட்டுமே பார்க்க முடியும். அவர்களின் இதயத்தில் மூன்று ரகசிய அடுக்குகள் உள்ளன. இது அனைவரும் பார்க்கும் அடுக்கு. அவர்கள் எப்போதும் அமைதியாக, நாகரிகமாக, கருணையோடு இருப்பார்கள். இந்த அடுக்கு குடும்பத்தாரும் உண்மையான நண்பர்களும் மட்டுமே காண்பார்கள். இந்த அடுக்கில் அவர்கள் தங்களின் பாசத்தையும் உணர்ச்சிகளையும் முழுமையாக வெளிப்படுத்துவார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த அடுக்கை யாரும் எளிதில் காண முடியாது. ஏனென்றால் துலாம் ராசியினர் தங்களின் துயரங்களை, பயங்களை, பழைய காயங்களை வெளியில் காட்ட மாட்டார்கள். அவர்களின் மிகப்பெரிய தன்மை என்னவென்றால் அவர்கள் சிரித்துக்கொண்டே தங்கள் காயங்களை மறைத்து கொள்வார்கள். ஆனால் இவர்களிடம் பாசம் கொடுக்கும் ஒருவரை சந்தித்து விட்டால் இந்த மூன்றாவது அடுக்கே அவர்களை வானத்தை தொட்ட நெடுநாள் மகிழ்ச்சிக்கு இழுத்துச் செல்லும். ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்கள் இருக்கிறது எல்லாமே நிறைவு என்று பலர் நினைப்பார்கள். ஆனால் அவர்களுக்குள் ஒரு நிழலும் உண்டு. அமைதி, சமநிலை, அன்பு, படைப்பாற்றல், நாகரிகம், ஞானம், முடிவு எடுப்பதில் தாமதம், தங்களின் உணர்வுகளை உள்ளுக்குள் வைத்துக் கொள்வது, பிறருக்காக அதிகமாக பொறுப்பேற்றுக் கொள்வது, சில நேரங்களில் தங்களை எவரும் புரியவில்லை என்று உணர்தல், மன அழுத்தத்தை தனியாக சுமப்பது. ஆனால் இந்த நிழல் கூட அவர்களை மேலும் அழகானவர்களாகவும் புத்திசாலிகளாகவும் உள்ளத்தில் வலிமையானவர்களாகவும் மாற்றுகிறது. பெரிய வேலை உயர்வு, எதிர்பாராத செல்வ வாய்ப்பு, குடும்பத்தில் அமைதி, புது வீட்டு கௌரவம், பெரிய சமூக மரியாதை இவை அனைத்தும் தானாக வந்து. மேலும் இதையெல்லாம் தாண்டி துலாம் ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் தனக்கென ஒரு இமேஜ், ஒரு ஸ்டைல், ஒரு மரியாதையை உருவாக்கி கொள்ளும் நபர்கள். இவர்களின் பேச்சு திறன், ஒத்துழைப்பு மனம், மற்றவர்களை சமாதானப்படுத்தும் திறன் இவை தொழில் உலகில் மிக பெரும் ஆயுதங்கள். எந்த ஒரு குழுவிலும் இவர்களின் வருகை அமைதியை தரும், சர்ச்சைகளை முடிக்கும், குழப்பங்களை சரி செய்வது போல இருக்கும். ஆகவே மேலிட பதவிகளுக்கு இவர்களை தேர்வு செய்யாமல் இருக்க முடியாது. அவர்களுக்கு கலையிலும் அழகியல் உணர்விலும் ஒரு அற்புதமான நுண்மதி இருக்கும். அதனால் சட்டம், தூதரகம், marketing management, fashion design, media, cinema, public relations, consulting, event planning இந்த துறைகளில் இவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் காத்திருக்கின்றன. சாதாரண மனிதர் முன்னேற ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளும் இடத்தை துலாம் ராசிக்காரர்கள் நட்பு வட்டம், சமநிலைத்திறன், பேச்சுத்திறன் மூலம் பாதி நேரத்திலேயே அடைந்து விடுவார்கள். ஏனென்றால் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு தனியாக ஓடுவதில்லை, எல்லோருடனும் சேர்ந்து வெற்றியை அடைவார்கள். அதுதான் இவர்களின் ரகசிய வெற்றி மர்மம். அதே போலதான் துலாம் ராசிக்காரர்கள் நேரடியாக பணக்காரராக்கும் இயல்பான சக்தி இருக்கிறது.
ஆனால் இவர்களின் பணப்பாதை நேராக இருக்காது. சில ஏற்றத்தாழ்வுகள் வரும். ஆனால் ஒவ்வொரு தடையும் அவர்களை மேலும் உயரத்திற்கே எடுத்து சென்றுவிடும். இவர்கள் பணத்தை எவ்வளவு சம்பாதித்தாலும் அழகாக நவீன வசதிகளுடன் வாழ விரும்புவார்கள். பணத்தை சேமிப்பதிலும் முதலீட்டிலும் சிறிய சிக்கல் இருக்கும். ஏனென்றால் அவர்கள் அழகான வாழ்க்கையை படிக்க விரும்புவார்கள். அது மட்டுமில்லாமல் சரியான மனிதர்களை சந்திக்கும் நேரம் இவர்களின் வாழ்க்கையில் கோடீஸ்வர திருப்பு, திடீர் சொத்து வரவு, எதிர்பாராத முதலீட்டு லாபம், குடும்பத்திலிருந்து நீளம் அஸ்திவரம், தொழில் விரிவு, வெளிநாட்டு வாய்ப்புகள் மூலம் வருமான பலத்தல் இவை துலாம் ராசியின் வாழ்வில் முக்கியமான மாற்றங்களை உருவாக்கும். வாழ்க்கையின் நடுப்பகுதி முதல் செல்வ அதிர்ஷ்டம் பெரிதாக மலரத் தொடங்கும். மேலும் துலாம் ராசிக்காரர்களை சுற்றி எப்போதும் சிலர் பொறாமையுடன் நிற்பார்கள். காரணம் மிக எளியது. அவர்களின் இயல்பான கவர்ச்சி, மரியாதையுடன் பேசும் திறன், அனைவராலும் விரும்பப்படுவார் என்ற அந்த தன்மை. இவர்கள் எந்த சூழ்நிலையிலும் அமைதியாக இருந்தால் கூட அவர்களின் உயர்ந்த எண்ணங்கள், அவர்கள் உருவாக்கும் நல்ல ஆதிக்கம் மற்றவர்களுக்கு மிகுந்த சங்கடத்தை தரும். அப்படிப்பட்ட சிலர் இவர்களின் பின்னால் கண்காணிப்பார்கள், வாய்ப்புகளை அடைக்க முயல்வார்கள், அவர்களை பற்றி தவறான கருத்துக்களை பரப்புவார்கள். ஆனால் துலாம் ராசி ஒருபோதும் போரில் இறங்க மாட்டார்கள். அவர்களின் உண்மைகளையும் உயர்வான செயல்களும் ஒரு நேரத்தில் அவர்களை ஆதரிப்பவர்களின் எண்ணிக்கை பெரிதாக வளரச் செய்யும். முக்கிய ரகசியம், துலாம் ராசிக்காரர்களை யாரையாவது காயப்படுத்தி அவர்களின் நல்ல மனதை துஷ்பிரயோகம் செய்தால் துலாம் ராசியின் விதி அவர்களை வெற்றி மேடைக்கு மிக வேகமாக உயர்த்திவிடும். அதனால் எதிரிகள் தாமாகவே கீழே விழுவார்கள். இது அவர்களுடைய கர்மா கடவுளின் விசேஷ பரிசு. ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்களின் உடம்பை விட அவர்களின் மனம்தான் மிகவும் நுணுக்கமானது. அவர்களுக்கு இருக்கும் மிகப்பெரிய சவால் அதிகமாக யோசிப்பது, மற்றவர்கள் உணர்ச்சிகளை அதிகம் உணர்வது, முடிவெடுக்கும் போது அதிக குழப்பம். இந்த மன அழுத்தம் இவர்களின் ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். தூக்க குறைவு, தலைவலி, நெஞ்சு எரிசல், சிறிது பதற்றம். ஆனால் ஒரு அற்புதமான சுபசக்தி இவர்களிடம் உள்ளது. அவர்கள் மனதை எப்போது ரீசெட் செய்ய வேண்டும், எப்படி சமநிலைக்கு திரும்ப வேண்டும் என்பதை கொண்டே அவர்கள் அறிந்திருப்பார்கள். அவர்களுக்கு இசை, இயற்கை, கலை இவையெல்லாம் இந்த உலகில் இருந்து ஒரு சொர்க்க தளமாக தோன்றும். அங்கு அவர்கள் மனம் மீண்டும் மலர்ந்து புதிய வலிமையுடன் உலகை எதிர்கொள்ளத் தொடங்கும். ஏனென்றால் திருமணம், காதல் வாழ்க்கையில் வரும் திருப்பங்கள், குடும்ப அதிர்ஷ்டம், சந்ததி எவ்வாறு அதிர்ஷ்டம் கொடுக்கும், எந்த திசை இவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும், எந்த ஆண்டுகள் வாழ்க்கை மற்றும் முக்கிய ஆண்டுகள், மறைந்திருக்கும் ஆன்ம சக்தி இது குறித்து பார்க்கலாம். அதிலும் முக்கியமாக துலாம் ராசிக்காரர்கள் காதலை இதயத்தால் மட்டுமல்ல ஆன்மாவால் உணர்வார்கள். அவர்களின் வாழ்க்கையில் காதல் வந்துவிட்டால் அது அவர்களின் முழு உலகத்தையும் மாற்றிவிடும் வல்லமை உடையது. ஆனால் இவர்களின் காதல் திருப்பங்கள் சாதாரணமே இல்லை. முதலில் வரும் காதல் சோதனை நிறைந்தது, மனதை உடைக்கும் அனுபவங்கள் இருக்கும். சிலர் தாமத திருமணம் செய்வார்கள். ஒருவரை மிகவும் நம்பி தங்களை முழுமையாக கொடுப்பார்கள். இதனால் சில தடைகள் முதல் காதலில் வரும். ஆனால் உண்மையான வாழ்க்கை துணை வேண்டாம் என்ற விண்ணுலகம் அவர்களுக்கு ஏற்பாடு செய்கிறது. நேர்த்தியான சந்ததி, நிதானமான துணை, அழகான குடும்ப வாழ்க்கை இவையெல்லாம் தாமதமாக வந்தாலும் அற்புதமாக வரும்.
இறுதி திருப்பம் இவர்களை உணர்ந்து அவர்களின் கனவுகளுக்கு முன்னால் நின்று காப்பாற்றும் துணை வாழ்க்கையில் வருவார். அவர் வந்த பிறகு துலாம் ராசிக்காரர்களின் பதவி, செல்வம், சமூக மதிப்பு மின்னல் வேகத்தில் உயர்கிறது. ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்கள் ஒரு குடும்பத்தின் அதிர்ஷ்ட நட்சத்திரம் போல அவர்கள் இருப்பதே வீட்டுக்கு சமநிலை, அமைதி, செழிப்பு தரும். திருமண வாழ்க்கைக்கு பிறகு செல்வம் பெருகும். சந்ததி அதிர்ஷ்டம் மிக வலிமையானது. மகனும் மகளும் இரண்டும் அதிர்ஷ்டம் தருவார்கள். குழந்தைகள் உயர்ந்த நிலையை அடைவார்கள். இவர்களின் மூத்தோர் அவர்களை பெருமைப்படுத்துவார்கள். குழந்தைகளின் மூலம் திடீர் வீட்டு வாசல், சுற்றுப்புறத்தில் உயர்வு, வெளிநாட்டு தொடர்புகள் இவை வரவு வாய்ப்பு அதிகம். சந்ததி இவர்களின் கர்ம நல்லிணக்கத்தின் வாழ்வில் வரும் பெரிய பரிசு. குறிப்பாக எந்த திசையில் இருந்தால் துலாம் ராசிக்கு அதிர்ஷ்டம் தரும்? வடமேற்கு வெற்றி, உயர்வு, வெளிநாட்டு வாய்ப்புகள். மேற்கு செல்வ அதிர்ஷ்டம், ஆஸ்தி பெருக்கம். தென்மேற்கு குடும்ப கடன் தீர்வு, புதிய வீடு. வீட்டில் இந்த திசைகளில் அழகான அற்புதமான அமைப்புகள், மிதமான பொருட்கள் வைத்தால் அதிர்ஷ்ட சக்தி பெருகும். அதே போல துலாம் ராசிக்காரர்கள் சமநிலையை பேணும் தர்ம ராசி. சில நேரங்களில் அவர்கள் இப்படி செய்ய வேண்டுமா என்று மனம் கேட்கும். அது ஒரு சாதாரண உணர்வு அல்ல, அது அவர்களின் இயற்கையான ஆன்மீக வழிகாட்டி. தீர்ப்பு சரியாக வரும். யாரது மனம் எப்படி இருக்கும் என்பதை உணரும் திறன், கவலைப்படாமல் தியானத்தில் ஈடுபடும் மனம், கலைகளின் மூலம் ஆன்மீக நெருக்கம். இவர்களின் வாழ்க்கை நோக்கம் அமைதி உருவாக்குவது. அதே அமைதிதான் அவர்களுக்கு ஆத்ம வழிகளை தரும். மேலும் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்வில் சில ஆண்டுகளுக்கு வெற்றி கதவு முழுவதும் திறந்துவிடும். சுற்றத்தில் இருந்த சாதாரண மனிதர்கள் கூட அவர்களை பாராட்டும் மேடைக்கு வருவார்கள். அந்த ராஜயோகத்தை உருவாக்கும் முக்கிய காரணம் அவர்களின் நியாய உணர்வு, மனிதர்களை மதிக்கும் குணம், நேர்மையான உழைப்பு, தெய்வத்தின் சுப பரிபூரணம். இது அவர்களை பெரும் உயர்வுக்கு அழைத்துச் செல்லும். சரி, உங்கள் ராசிக்கான அடுத்த மாத அதிர்ஷ்ட பலனை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நல்லதே உங்களை தேடி வரும்.